அவிநாசி பத்து பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மறுமேல் இருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. ஆளாளமுண்டான் மகனாகி வந்து அடியாட்டமக்கும் உதவி, பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணம் செழுத்தை மறவே. மாலான வள்ளி தனையாடி வந்து வடிவாக நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மேதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. திருவாசந்தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செழுத்து மறவே, முருகேசன் என்று அறியாட்டமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி உரமாதுநாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நரசே. உதிரந்திரண்டு பனியூரல் உண்டு உருவாசம் தேடி வரும் முன், துதி போலெழுந்த திருமேனிநாதர் கடைவீடு தந்து மருள்வாயே. முதிரஞ்சிறந்த மயல்வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா, பதியார நடந்து மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. மண்ணோடு நீசல் மகனாரை குண்டன் மனைவீடு நந்தே கருள்வாய், வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா. நன்றாக வந்தேன் அடியேனை ஆண்டு நாய் வீடு தந்த குகனே, கொண்டாடி வெட்டி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே.
நீளம் சிறந்த குரமாது வள்ளி நிம்பாதம் வைத்த குமரா. காலன் எழுந்து வெகு பூசை செய்து கையும் எடுத்து வருமுன் மேலும் பிடித்து அடியாட்டமக்கு வீராதி வீரனுடனே சால பறிந்து மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த முன்னே. தடுகட்ட நூலில் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியே. தடுகட்டு யானும் பதிவீடு நின்று நெடுமூச்சு எரிய விதியோ. அலை கொட்ட கங்கை வடவேல் கடம்பா அடியேனை ஆளும் முருகா. மலையேறி மயில் மீது வரவேணும் எந்த நருகே. வண்டுண்ட பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவே. கண்டொன்று சொல்லி திரிவோர்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூரு பூவிதழ் மேலவன் வள்ளி தெய்வான குந்த தேவா. நன்றென்று சொல்லி மயில் மீதில் ஏறி வரவேணும் எந்த நருகே. விடதூதனேறி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. புறமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மயில் மீதில் வாழும் திருமால் நமக்கு முருகா. பலமான வடிவேல் மாதா வரவேணும் எந்த நருகே. ஓங்கார சக்தி உமைபால் குடித்து உபதேசம் உரைத்த பரனே. பூங்காவனத்தில் இதுவேவும் வள்ளி புவி மீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படவீடு சோர வடிவேல் விடுத்த பூபா. பாங்கான வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியா. வேறேது சிந்தை நினையாமல் ஒன்றன் மனசார சங்கம் அருள்வார். அதுலேசர் போல யமதூதன் என்னை தொட்டோட கட்ட வருமா. மாறாது தோகை மீதேறலேறி வரமேணும் எந்த முருகா.
கையார உன்னை தொழுதேத்த மனது கற்றேது சற்று மறியே. ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கும் எளியே. பொய்யான காயம் அறிவே ஒடுங்க கையாலியாக மயில் மீதேறி வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேன முந்தி இந்த பிறப்பில் அறியே. மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு உன்னை தொழிலாக மூடி உயிர் கொண்டு போக வரும். வாதாடி நின்று மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. வாதாடி நின்று மயில் மீதில் ஏறி வரவேண்டும் என்ற நருகே. முருகா வரவேண்டும் என்ற நருகே. வரவேண்டும் என்ற நருகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.